சற்று முன் வெளியான தகவல், LPG சிலிண்டர் விலை உயர்ந்து விட்டது. பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த cylinder விலையானது உயர்ந்து விட்டது. அந்த விலை எவ்வளோ உயர்ந்திருக்கு சொல்ல பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. பிப்ரவரி மாதம் தொடங்கியுள்ள நிலையில் நாட்டு மக்கள் நிதி அமைச்சரின் பட்ஜெட் உரைக்காக ஆவலுடன் காத்திருக்கிறார்கள். பல்வேறு துறையினருக்கு முக்கிய அறிவிப்புகளுக்கான எதிர்பார்ப்புகள் உள்ளது. இந்த நிலையில் மாதத்தின் முதல் நாளே பட்ஜெட் உரைக்கு முன்னதாக மக்களுக்கு ஒரு அதிர்ச்சியான செய்தி கிடைத்துவிட்டது. எண்ணெய் சந்தைப்படுத்தும் நிறுவனங்கள் எல்பிஜி சிலிண்டர்களின் விலையை உயர்த்தியுள்ளது. இதனால் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நாடு முழுவதும் இந்த எல்பிஜி சிலிண்டர்களின் விலை அதிகரித்துவிட்டது. இந்த விலை உயர்வு டெல்லி, மும்பை, கொல்கத்தா மற்றும் சென்னை போன்ற முக்கிய நகரங்கள் மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளுக்கு பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பத்தொன்பது கிலோ கிராம் வணிக எல்பிஜி சிலிண்டர்களின் விலை பட்ஜெட்டுக்கு முன்னதாக ரூபாய் ஐம்பது வரை உயர்ந்துள்ளது. இருப்பினும் எண்ணெய் நிறுவனங்கள் பதினான்கு கிலோகிராம் வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் செய்யவில்லை. பல மாதங்களாக இதில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் ஒவ்வொரு மாதத்தின் தொடக்கமும் பொதுவாக நிதி ரீதியான பல மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரியும் இதற்கு விதிவிலக்கல்ல. மாதத்தின் முதல் நாளேயே எண்ணெய் நிறுவனங்கள் வணிக எல்பிஜி சிலிண்டர் விலையை உயர்த்தி பணவீக்க அழுத்தத்தை மேலும் அதிகரித்து உள்ளது. இந்த உயர்வால் பத்தொன்பது கிலோகிராம் வணிக சிலிண்டரின் விலையானது பிப்ரவரி ஒன்று முதல் ரூபாய் ஐம்பது அதிகரித்து உள்ளது. நான்கு முக்கிய பெருநகரங்களில் இன்று முதல் அமலுக்கு வரும் புதிய எல்பிஜி விலைகள், அதாவது ஜனவரி ஒன்று அன்று விலை சென்னையில் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது, பிப்ரவரி ஒன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஐம்பது, அதிகரிப்பானது ஐம்பது ரூபாய் அதிகரித்து விட்டது. டெல்லியில் ஜனவரி ஒன்று அன்று ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பது இருந்தது. பிப்ரவரி ஒன்றில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது புள்ளி ஐம்பது இருக்கிறது.
அதிகரிப்பு பொறுத்தவரை நாற்பத்தி ஒன்பது. மும்பையில் ஜனவரி ஒன்றில் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பது இருந்தது. பிப்ரவரியில் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி இரண்டு, அதிகரிப்பு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது ரூபாய் அதிகரித்துவிட்டது. கொல்கத்தாவில் ஜனவரி ஒன்றில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து, பிப்ரவரி ஒன்றில் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி நான்கு புள்ளி ஐம்பது, அதிகரிப்பு நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது ரூபாய் அதிகரித்துவிட்டது. இதில் தொடர்ச்சியாக இரண்டாவது மாதமாக வணிக ரீதியான எல்பிஜி சிலிண்டர்களின் விலை உயர்த்தப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனவரி மாத தொடக்கத்தில் விலைகள் ரூபாய் நூற்றி பதினொன்று வரை உயர்த்தப்பட்டன. அந்த விலை உயர்வை தொடர்ந்து சென்னையில் விலையானது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐம்பது ஆக அதிகரித்துவிட்டது. டெல்லியில் பத்தொம்போது கிலோகிராம் வணிக சிலிண்டரின் விலையானது ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது புள்ளி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐம்பது ஆக உயர்ந்தது. கொல்கத்தாவில் விலைகள் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி நான்கிலிருந்து ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்தாகவும், மும்பையில் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்று புள்ளி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஐம்பதாகவும் உயர்ந்துவிட்டது. இதில் வீட்டு உபயோக cylinder விலை சீராக உள்ளது. வணிக சிலிண்டர்களுக்கான விலைகளை மட்டுமே அரசாங்கம் திருத்தி வருகிறது. அதே நேரத்தில் வீட்டு எரிவாயு சிலிண்டர்களின் விலை மாறாமல் உள்ளது. அதன்படி நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் வீட்டு உபயோக எல்பிஜி சிலிண்டர்களின் விலை ரூபாய் எட்நூற்றி ஐம்பது முதல் தொள்ளாயிரத்தி அறுபது வரை உள்ளது. குறிப்பாக முக்கிய நகரங்களை எடுத்துக்கொண்டால் இதன் விலை சென்னையில் ரூபாய் எட்நூற்றி அறுபத்தெட்டு புள்ளி ஐம்பதாக உள்ளது. டெல்லியில் விலை எட்நூற்றி ஐம்பத்தி மூன்று, கொல்கத்தாவில் எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, மும்பையில் எட்நூற்றி ஐம்பத்தி இரண்டு புள்ளி ஐம்பதாக விலை விவரங்கள் உள்ளது. அதே சமயம் புதிய ஆதார் செயலி முகவரி மொபைல் நம்பரை நேரில் மாற்றலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது ஆதார் கார்டு என்பது இந்திய இந்தியர்களின் முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. வங்கி பரிவர்த்தனை முதல் பல சேவைகளுக்கும் ஆதார் கார்டு மிக முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் இப்படிப்பட்ட முக்கியத்துவம் வாய்ந்த ஆதார் கார்டை இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் நிர்வகித்து வருகிறது. ஆதார் கார்டை டிஜிட்டல் மயமாக்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது தற்போது ஆதார் கார்டில் உள்ள விவரங்களை தபால் நிலையம் அல்லது ஆதார் சேவை மையத்திற்கு சென்றுதான் ஆதாரை அப்டேட் செய்ய வேண்டும். அதனை எளிதாக்கும் வகையில் இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது ஒரு புதிய செயலியை கொண்டு வந்துவிட்டது. வீட்டில் இருந்தே மொபைல் நம்பரை அப்டேட் செய்து கொள்ளும் வகையில் புதிய செயலியை இந்திய தனித்துவ அடையாளம் ஆணையமானது கொண்டு வந்துவிட்டது. அதாவது புதிய ஆதார் செயலி பாதுகாப்பானதாகவும் நாம் அன்றாடம் எளிமையாக பயன்படுத்துவதற்கு ஏதுவாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த புதிய ஆதார் பல்வேறு விஷயங்களை வழங்குகிறது. ஆதார் செயலி மூலமாகவே மொபைல் எண், முகவரி போன்ற விவரங்களை அப்டேட் செய்து கொள்ள முடியும். ஹோட்டல்கள் போன்ற இடங்களுக்கு நாம் ஆதார் நகலை வழங்குகிறோம். இனி இந்த ஆதார் செயலி வாயிலேயே உங்களது ஆதார் சரிபார்ப்பு மேற்கொள்ளும் வகையில் இந்த செயலி வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே புதிய ஆதார் செயலி மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் ஆதார் செயலியை கூகுள் பிளே ஸ்டோர் அல்லது ஆப்பிள் ஆப் ஸ்டோரில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதில் யுஐடிஏஐ அதிகாரப்பூர்வ ஆதார் செயலி என்பது உள்ளிட்டு அதனை தேட வேண்டும். அதில் உள்ள ஆதார் செயலியை பதிவிறக்கம் செய்ய வேண்டும். அதில் உள்ளே நுழைந்ததும் உங்களுக்கு விருப்பமான தொ மொழியை தேர்வு செய்து உங்கள் ஆதார் எண்ணை உள்ளிட வேண்டும். பிறகு உங்கள் ஆதார் இணைக்கப்பட்ட மொபைல் எண்ணிற்கு ஒரு ஓடிபி வரும். அதனை உள்ளிட்டு லாகின் செய்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களது ஆதார் எண் தற்போது இல்லை என்றால் உங்கள் முக அங்கீகாரம் மூலம் நீங்கள் லாகின் செய்து கொள்ளலாம். அதன் பிறகுதான் ஆதார் செயலிக்கான சேஃப்டி லாக் பின் நீங்கள் உருவாக்கலாம். இதன் பிறகு நீங்கள் மொபைல் எண் மற்றும் முகவரியை இந்த ஆதார் செயலி வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆகையால் ஆதார் செயலியை திறந்து ஆதார் அடிப்படையிலான அங்கீகாரத்தை பயன்படுத்தி உள்நுழைய வேண்டும். முகவரி திரையில் சர்வீஸ் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்தால் உங்கள் மொபைல் எண் புதுப்பிக்க வேண்டுமா அல்லது முகவரியை புதுப்பிக்க வேண்டுமா என்ற ஆப்ஷன் தோன்றும். அதில் நீங்கள் மொபைல் எண் அப்டேட் செய்ய வேண்டுமென்றால் அதற்கான பழைய நம்பரை உள்ளிட்டு ஓடிபியை பெற்று புதிய நம்பரை உள்ளிட வேண்டும். இதற்கான கட்டணமான ரூபாய் எழுபத்தி ஐந்து செலுத்த வேண்டும். பிறகு பதினைந்து நாட்களில் உங்கள் ஆதார் எண் அப்டேட் ஆகிவிடும். அதே போன்றுதான் முகவரி மாற்றமும். முகவரி மாற்றத்திற்கான சான்றை உள்ளிட வேண்டும். அதற்கான கட்டணமாக எழுபத்தி ஐந்து செலுத்த வேண்டும். ஆதார் செயலியில் கியூஆர் கோட் உள்ளது. இந்த கியூஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்ய இந்த செயலி அனுமதிக்கிறது. இதனால் ஆவணங்களை ஒப்படைக்காமல் உடனடி சரிபார்ப்பை செயல்படுகிறது. இந்த செயலி உங்களுக்கு மிகவும் அவசியமாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.